Tamil சினிமாவில் 1980களின் பிற்பகுதியில் ரஜினி கமலை தாண்டி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்திய இரண்டு நடிகர்களில் ஒருவர் மோகன், மற்றொருவர் ராமராஜன். இதில் ராமராஜன் கிராமத்து பாணியிலே போக மோகன் வித்தியாசமான கதைக்களங்களை தேர்ந்தெடுத்து நடித்தார். இவர் நடித்த பெரும்பாலான திரைப்படங்கள் ஹிட் ரகம்தான். அதிலும் பாடல்கள் சொல்லவே தேவையில்லை. மைக் மோகன் பிளேலிஸ்ட் என்று இடம்பெறாத இசைத்தட்டுகளே கிடையாது. முதன் முதலாக பாலு மகேந்திரா இயக்கிய கோகிலா திரைப்படத்துல இவருக்கான வாய்ப்பு கிடைத்திருந்தது. இது கன்னட படம். அந்த படத்தின் கதாநாயகன் கமல்ஹாசன். ஒரு முறை மைசூரை தாண்டி ஒரு காட்டு பகுதியில் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்த சமயம். அப்போது மோகன் கமல் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட வேண்டி இருந்தது. ஆனால் மோகன் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளவில்லை. ஏனெனில் எப்போது படப்பிடிப்பு என்ன காட்சி என்பதை குறித்து கொள்ளாமல் வீட்டிலேயே இருந்திருக்கின்றார். அதன் பிறகு அவருக்கு போன் செய்தும் தந்தி அனுப்பியும் வர சொல்லியும் இருக்கின்றார்கள் படக்குழுவினர்கள். ஆனால் அவர் வருவதற்குள் கமல் கிளம்பிவிட்டாராம். இதனால் அந்த காட்சிகளில் கமல்ஹாசன் மட்டுமே நடித்திருந்திருப்பார். அதன் பிறகு வந்த மோகனை பாலு மகேந்திரா கடுமையாக திட்டி தனக்கு ஷூட்டிங் விவரங்கள் தெரியாது என்று கூறியிருக்கின்றார் மோகன். அதன் பிறகு கமல்ஹாசன் மோகனை அழைத்து எப்படி கால்ஷீட் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து கற்றுக் கொடுத்திருக்கின்றார். தான் முதல் படத்தில் செய்த தவறை இனி எந்த திரைப்படத்திலும் செய்யக்கூடாது என்று சபதம் பூண்டு அடுத்து நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் சரியான நேரத்திற்கும் படப்பிடிப்புக்கும் கலந்து கொண்டாராம் மோகன். கோகிலா திரைப்படத்தில் சிண்டிகேட் வங்கியின் பணிப்பாளராக நடித்திருந்திருப்பார். ஆனால் உண்மையிலேயே மோகன் சிண்டிகேட் வங்கி அதிகாரி பணிக்கு தேர்வெழுதி அதில் வெற்றியும் பெற்றிருக்கின்றார். ஆனால் அதற்குள் திரையுலகம் அழைக்கவே சிண்டிகேட் வண்டியில் தன்னுடைய நிலையை கூறி கமிட்மெண்ட்களை தள்ளுபடி பண்ணி படங்களை முடித்த பிறகு பணியில் சேர்ந்து கொள்கின்றேன், அதுவரை சம்பள பிடித்தம் செய்து விடுமுறை தருமாறு கேட்டிருக்கின்றார். வங்கியும் அதற்கு ஒப்புக்கொண்டு சில நாட்கள் விடுமுறை அளித்தது. ஆனால் மோகனால் அந்த வேலையை தக்க வைக்க முடியவில்லை. ஏனெனில் அடுத்தடுத்து பல நல்ல பட வாய்ப்புகள் வந்ததால் வங்கி வேலையை உதறி தள்ளிவிட்டு திரைப்படங்களில் நடிப்பதையே தனது ஆர்வமாக கொண்டு சூப்பர்ஹிட்டான திரைப்படங்களை தந்த பெருமை மோகன் அவர்களையே சாரும்.